ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், கோபத்தை கையாள தெரியுமா? மனுஷருடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்க மாட்டாதே. யாக்கோபு ஒன்றாவது அதிகாரம் இருபதாவது வசனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ஏ அண்ட் எம் பல்கலைக்கழக வளாகத்தில் சாரணர் படை மாணவர்களுக்கு உடற்பயிற்சி நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது நான்கு மூத்த மாணவர்கள் புரூஸ் குட்ரிச் என்ற மாணவனை மைதானத்தை சுற்றி ஓடும்படி கூறினர். அவன் ஓடிக்கொண்டே இருக்கின்றான். அதை நிறுத்தும்படி அவனை கட்டளையிட்ட மாணவர்கள் கூறவே இல்லை. சீதோஷ்ண நிலை மிகவும் உஷ்ணமாக இருந்ததால் புரூஸ் குட்ரிச் கடைசியில் மயங்கி கீழே விழுந்து மரித்தும் விட்டான். இப்படி செய்வது சட்டத்திற்கு புறம்பானது. அநியாயமாக ஒரு வாலிபனை கொன்று விட்டார்கள் என்று நான்கு மாணவர்கள் மீதும் குற்றம் சாட்டப்பட்டு ஒழுங்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. பின்னர் நீதிமன்றத்தில் வழக்கும் நடைபெற்றது. இந்த சோக சம்பவம் நடந்தபின் புரூஸ் குட்ரிச்சின் அப்பா நிர்வாகத்தினருக்கும் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் சாரணர்படை அங்கத்தினர்களுக்கும் ஒரு உருக்கமான கடிதம் எழுதினார். என்னுடைய மகன் மரித்த நேரத்தில் நீங்கள் அனைவரும் காட்டின அளவுக்கு அதிகமான கரிசனைக்கும் அக்கறைக்கும் நன்றி செலுத்துகிறேன். என்னுடைய மகன் உங்களுடைய வளாகத்தில் வாழ்ந்த குறுகிய காலத்தில் அவனது கிறிஸ்தவ சாட்சியின் வாழ்க்கையை நீங்கள் பார்த்தது குறித்து மகிழ்ச்சி அடைகின்றேன். நடந்த இந்த சோக சம்பவத்தினால் நாங்கள் எந்த கோபத்தையும் மனதில் வைத்து கொள்ளவில்லை என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய தேவன் எந்த தவறும் செய்வதில்லை. இது ஏன் நடந்தது என்று கேள்வி கேட்டால், திடீர் மரணங்கள் நமது நித்தியத்தை எங்கே கழிக்கப் போகின்றோம் என்பதை அநேகரை சிந்திக்க தூண்டும் என்பதே அதற்கு விடையாக அமையும் என்று அவர் எழுதியிருந்தார். அநியாயமாக மகன் மரித்ததினால் கோபமடைந்து இந்த தகப்பனார் என்ன வேண்டுமென்றாலும் செய்திருக்கலாம். ஆனால் நல்ல கிறிஸ்தவ பண்புகளை அவர் வெளிப்படுத்தினார். பழைய மனிதனை களைந்துவிட்டு புதிய மனுஷனை தரித்து கொண்டவர்களை நோக்கி பவுல், நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், எபேசியர் நான்காவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் என்று கூறுகின்றார். காரணமே இல்லாமல் கோபப்பட்டு கொலைகளையும் செய்யும் இந்த தீய உலகில் கோபப்பட்டாலும் பாவம் செய்யக்கூடாது என்பது ஒரு சவாலாக இருந்தாலும் அது நம்முடைய நன்மைக்கே. கோபப்பட்டு செய்யும் ஒரு சிறு தவறு நம்மை நாம் விரும்பாத இடங்களுக்கு கொண்டு சென்றுவிடும். கோபத்தை சரியாக கையாள தெரியாவிட்டால் கடைசியில் கோபம் உங்களை கையாளும். கோபத்தினால் பாவம் செய்து நித்திய ஜீவனை இழந்துவிட வேண்டாம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.